வணக்கம் தலைமைகளே, ஒரு மகிழ்ச்சியான மற்றும் பெருமையான செய்தி. உலக பொருளாதாரம் முன்னேறி செல்லும் உலக பொருளாதார பொருளாதாரம் என்பது ஒரு ரயில்னு சொல்லி நம்ம கற்பனை பண்ணிக்கலாம். ஒரு ரயில் போயிட்டுருக்கு, அதான் பொருளாதாரம் முன்னேறி போயிட்டுருக்கு. அந்த ரயிலை ஓட்டும் என்ஜின் வந்து அதுதான் முக்கியமான நாடு, நம்பர் ஒன். அந்த நாடு தான் அந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் இழுத்து சென்று முன்னேறி கொண்டு செல்லும் அந்த என்ஜின். அந்த என்ஜின் இதுவரை அமெரிக்காவாக இருந்தது. இனிமேல் உலக பொருளாதாரம் என்ற ரயிலோட என்ஜின் அமெரிக்கா கிடையாது, சீனா கிடையாது, ஜெர்மன் கிடையாது. இனிமேல் அது இந்தியா தான். ஒரு மிக பெருமையான செய்தி. இன்னொரு பெருமையான செய்தி, இந்தியா என்ற பொருளாதாரம் ஒரு ரயிலை கற்பனை பண்ணிட்டீங்க. இந்தியாங்கிற பொருளாதாரம் ஒரு ரயிலாக முன்னேறி போகுது. அந்த ரயிலை இழுத்து செல்லும், மொத்த ரயிலையும் இழுத்து செல்லும் ஒரு என்ஜின் தேவைப்படும். அந்த என்ஜின் மகாராஷ்டிரமோ குஜராத்தோ உத்தரப்பிரதேசமோ கிடை கர்நாடகா கிடையாது. அது இனி தமிழ்நாடு. இந்தியா என்ற பொருளாதார ரயிலை இழுத்து செல்லும் என்ஜின் தமிழ்நாடு. இரண்டுமே நமக்கு ஒரு பெருமை தான். இரண்டுமே இரண்டு கண். இந்த கண் பெருசா அந்த கண் பெருசா சொல்றது மிகப்பெரிய தப்பு. நமக்கு இரண்டும் இரண்டு கண்கள். இது யார் சொன்னது அப்படின்னா, இதை உள்ளூர் தகவல் சொன்னால் நம்ம நம்ப வேண்டாம். அமெரிக்காவில் வந்து வாஷிங்டன் நகர் நகரத்தில் உலக வங்கி மற்றும் ஐஎம்எஃப், இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட். இந்த உலக வங்கி வந்து பேங்க், ஐஎம்எஃப் வந்து இந்த நிதிகளை நிதி உலகம் முழுவதும் உள்ள நிதி சூழ்நிலையை கண்காணிப்பாங்க, அறிக்கைகளை கொடுப்பாங்க. இந்த ஐஎம்எஃப் உடைய அறிக்கையை வைத்து தான் உலக வங்கி செயல்படும். நிதியுதவி உலக நாடுகள் கொடுப்பதெல்லாம் ஐஎம்எஃப் சொல்வதை கேட்டு தான் நடப்பாங்க. இந்த பதிமூணாம் தேதியிலிருந்து வாஷிங்டன் நகரத்தில் இந்த உலக வங்கி மற்றும் ஐஎம்எஃப் இணைந்த ஒரு பொதுக்கூட்டம் வந்து போயிட்டு இருக்கு. அதில் உரையாற்றும் போது ஐஎம்எஃப் உடைய உலக தலைவி கிறிஸ்டினா ஜார்ஜிவியா, இந்த பெண்மணி அமெரிக்காவில் வைத்து இந்த இந்த மிகப்பெரிய பெருமையை படிச்சிருக்காங்க. இனி உலகத்தை இழுத்து செல்லும் என்ஜின் இந்தியான்னு சொல்லி அவங்க தான் பேசியிருக்காங்க. இதற்கு சில காரணங்கள் வந்து அவங்க இந்த பேச்சில் சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து டிஜிட்டல் புரட்சி. இந்தியா வந்து இந்த அளவு டிஜிட்டலில் முன்னேறும் என்று உலக நாடுகள் யாருமே நம்பல. இந்தியா பழமை வாய்ந்த மக்கள், அவர்களிடம் இது எடுபடாது சொல்லும்போது மிகப்பெரிய டிஜிட்டல் புரட்சி இந்தியாவில் வந்திருக்கு. அதுவும் இல்லாமல் இப்போ ஜிஎஸ்டியோடைய குறைப்பு இந்தியாவை மிகப்பெரிய அளவு முன்னேற்றி செல்லுது. இதே இந்த டிஜிட்டல் புரட்சி, இந்த டிஜிட்டல் பேமெண்ட்டுங்கும் போதே இதில் இன்னொரு மிகப்பெரிய அனுகூலம் நமக்கு ஏற்பட்டுச்சு. இந்த டிஜிட்டல் முறை வருவதற்கு முன்னால் பாகிஸ்தான் செல்வத்தில் கொளித்ததே கள்ள பணத்தில் தான். இந்திய ரூபாயை பாகிஸ்தான் உளவுத்துறை அனுமதியுடன், பாகிஸ்தான் அரசு அனுமதியுடன் அச்சடித்து நம்ம எல்லையோரம் உள்ள வந்து அந்த பணத்தை, கள்ள பணத்தை கொடுத்து நம்முடைய உண்மையான பணத்தை பெற்றுக்கொண்டு செல்வார்கள். மிகப்பெரிய செல்வம் பாகிஸ்தானில் கொளிச்சு கொளிச்சது அது காரணம். இந்த டிஜிட்டல் பேமெண்ட் வந்த பிறகு இது எதுவுமே பாகிஸ்தானால் செல்ல செய்ய முடியல. இது மிகப்பெரிய இன்னொரு அனுகூலம் நம்ம அனைவருக்கு அன அநேகருக்கு தெரியல. இதை போன்ற காரணங்களால் இந்தியா மிகப்பெரிய அளவில் முன்னேறி செல்கிறது. மேலும் அந்த பெண்மணி சொல்லியிருக்கிறாங்க, உள்நாட்டு நுகர்வு அதிகரிச்சிருக்கு, உள்நாட்டு பொருளாதாரத்தை அவர்களே, உள்நாட்டு உற்பத்தியை அவர்களே வாங்கிக் கொள்வது. நமக்கென்று உள்நாட்டு விளைச்சல் இருக்கு, அந்த விளைச்சலை நமது மக்களை வாங்கிக் கொள்கிறார்கள். அப்படிங்கன்னா என்ன அர்த்தம்னா, அதிகமான சம்பளம், தேவையான சம்பளம் அல்லது அவருடைய வியாபாரத்தில் நன்றாக சம்பாதிக்கிறார்கள் என்று அர்த்தம். அந்த கிறிஸ்டினா அவர்கள் அதே பொதுக்கூட்டம் சொல்லியிருக்கிறாங்க, சீனாவின் பொருளாதாரம் பின்னடைவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஒன்று, அமெரிக்கா பணவீக்கத்தை சந்தி சந்திக்கிறது, கடனில் தத்தளிக்கிறார்கள். இதெல்லாமே அவங்க தான் சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடப்பு நிதியாண்டும்பாங்க. இந்த நடப்பு நிதியாண்டுக்கு வந்து நிதியாண்டு நிதியாண்டுக்கு உலக வங்கி வந்து நம்முடைய பொருளாதார வளர்ச்சியை ஆறு புள்ளி மூன்று சதவீதம் இருக்கும்னு சொல்லி கணிச்சிருந்தாங்க இந்த நடப்பு நிதியாண்டை. இதுதான் உலகத்துல மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி. நமக்கு பின்னால்தான் வளர்ந்த நாடுகள் அமெரிக்கா, சீனா, ஜெர்மனி எல்லாமே இருப்பாங்க. நம்ம தான் ஆறு புள்ளி மூணு. இப்போ அதை திருத்தி அமைச்சிருக்கிறாங்க உலக வங்கி. ஆறு புள்ளி மூன்று நாங்கள் கணிச்சது தப்பு, ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் பொருளாதார வளர்ச்சி இந்தியாவில் இந்த நடப்பு நிதியாண்டில் நடந்து கொண்டிருக்குங்கிறாங்க. அதே சமயத்தில் அமெரிக்காவுடைய வரி விதிப்பு இது வந்து நமக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமேன்னு சொல்லி ஒரு கேள்வி எழுந்துச்சு. அதுக்கு அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னா, வருகின்ற ஆண்டில் அமெரிக்காவுடைய இந்த வரி விதிப்பு தொடர்ந்து வந்துச்சுன்னா நிச்சயமாக எதிரொலிக்கும், அதுவுமே பயப்படத்தக்க அளவல்ல. வருகின்ற ஆண்டில் வந்து ஆறு புள்ளி ஐந்துன்னு சொல்லி கணிச்சிருந்தாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நடப்பு நிதியாண்ட அது இந்த அமெரிக்காவில் விதி வரியால் கொஞ்சம் குறைஞ்சு ஆறு புள்ளி ஐந்து என்பது ஆறு புள்ளி மூன்றாக மாறும். அதாவது புள்ளிக்கு அப்புறம் இருக்கிறதுல இரண்டு சதவீதம் மாறும், அவ்வளவுதான். இன்று இந்த அரசாங்கம் மிகப்பெரிய சீர்திருத்தங்கள் செய்ததால உலகத்தில் நம்பர் ஒன் வளர்ச்சியாக இந்தியா பாய்ந்து ஓடி ஓடிக்கொண்டிருக்குது. நம்ம பின்னால் ரொம்ப பின்னால் தான் மற்ற நாடுகள் வராங்க. ஆனால் இதுக்கு முன்பே அவங்க ரொம்ப வளர்ந்துட்டாங்க. அதனால தான் இன்றைய நிலைமைக்கு அவர்கள் மேலே இருப்பது, நாம் அவர்களுக்கு கீழே இருப்பது. வருகின்ற காலங்கள் நம்ம வளர்ந்து வந்துடுவோம். ஒரு தேசத்தின் உள்நாட்டு உற்பத்தி வச்சு தான் அதோடைய செல்வம் வந்து சொல்ல முடியும். இன்றைக்கு வந்து அமெரிக்கா நம்பர் ஒன் அப்படிம்பாங்க. ஒரு வருஷத்துக்கு முப்பது புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் ட்ரில்லியன் டாலர் உள்நாட்டு உற்பத்தி அங்கே நடக்குது அமெரிக்காவில். அதே சமயத்தில் சீனாவில் பத்தொம்போது புள்ளி இரண்டு மூன்று இரண்டு மூன்று ட்ரில்லியன் டாலர் உள்நாட்டு உற்பத்தி அங்கே நடக்குது. மூன்றாவது இடத்துல ஜெர்மனி இருக்கு. ஜெர்மனி வந்து நான்கு புள்ளி ஏழு நான்கு ட்ரில்லியன் டாலர் உள்நாட்டு உற்பத்தி ஒரு வருஷத்துக்கு வச்சிருக்காங்க. நான்காவது இந்தியா வருது. நம்ம வந்து நான்கு புள்ளி ஒன்று ஒம்பது ட்ரில்லியன் டாலர் உள்நாட்டு உற்பத்தி வச்சிருக்கோம். அதே சமயத்தில் நமக்கு கீழே ஐந்தாவது இடத்துல ஜப்பான் வருவாங்க. அவங்க நான்கு புள்ளி ஒன்று எட்டு ட்ரில்லியன் டாலர் உள்நாட்டு உற்பத்தி ஒரு வருஷத்துக்கு வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம்லாம் ஆறு ஏழு எல்லாமே நான்கு ட்ரில்லியனுக்கு கீழே தான் இருக்காங்க. இங்கிலாந்து மற்றும் பிரான்ஸு மற்ற எல்லா இத்தாலி எல்லா நாடுகளுமே நான்கு ட்ரில்லியனுக்கு கீழே தான் இருக்காங்க. இந்த ஐந்து நாடுகளை நம்ம பார்த்தா போதும். இப்போ உங்களுக்கு இன்னொரு பெரிய சந்தேகம் வரும், நம்ம தான் நம்புறோம்னு சொல்கிறோம் சொல்கிறீங்க, ஆனால் நம்மை விட செல்வ செழிப்பாக ஜப்பானை மட்டும் உதாரணம் எடுத்துக்கலாம். எல்லா நாட்டையும் வச்சு பேசினா டைம் பத்தாது. ஜப்பான் மக்கள் நம்மை விட செல்வ செழிப்பாக ஆடம்பரமாக வாழ்கிறாங்க. பெரிய வீடுகள், அனைவருக்கு அனைவருக்கும் சொந்த வீடுகள், கார் எல்லாமே ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப ஒரு லக்ஸரி லைஃப் வாழ்கிறாங்க. ஏன் இந்த வித்தியாசம்னா, உள்நாட்டு உற்பத்தி ஆகுது ஒரு வருஷத்துக்கு, அதை வந்து மொத்தமாக கணக்கிட்டு ஒவ்வொரு தலைக்கும் பிரித்து பார்ப்பாங்க. அதுதான் அவங்களுடைய தனி நபர் வருமானம்னு சொல்ல முடியும். மக்கள் தொகை இங்கே அதிகமாக இருக்குது. நம்ம நம்முடைய உள்நாட்டு உற்பத்தி விட கொஞ்சம் தான் ஜப்பான் கம்மியாக இருக்குது. ஆனால் அங்கே மக்கள் தொகை ரொம்ப கம்மி, நம்மகிட்ட மக்கள் தொகை ரொம்ப அதிகம். அப்போ இந்த உள்நாட்டு உற்பத்தியை பிரித்து கொடுக்கும்போது ஜப்பானில் தனிப்பட்ட நபருக்கு ஏகப்பட்ட வருமானம் கிடைக்கும். இந்தியாவில் அவ்வளவு கிடைக்க வாய்ப்பில்லை, மக்கள் தொகை அதிகம். இரண்டாவது மிக முக்கிய காரணம், இந்த நாடுகளில் ஊழல், லஞ்சம், பதுக்கல், வீண் ஆடம்பரம், ஒருவருக்கும் ஒருவருக்கும் இவ்வளோ பெரிய வித்தியாசம் இதெல்லாம் இருக்கவே இருக்காது, வாய்ப்புகளே கிடையாது. இதெல்லாம் ஒத்துக்கவே மாட்டாங்க. ஒருத்தன் பரம ஏழையாகவும் ஒருத்தன் பரம கோடீஸ்வரனும் இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. இதுவுமே இங்கே வருங்காலத்தில் மாறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த சமூக வலைதள தளங்கள் அதிகரிக்கும் போது, இதை கேள்வி கேட்கும் துணிச்சல் ஒவ்வொருத்தங்களுக்கும் வரும்போது இந்த நிலை நிச்சயமாக மாறும். இந்த பதுக்கல் பேர்வழி, ஊழல் பேர்வழி, அவனுடைய பணங்கள் சொத்துக்கள் எல்லாமே இங்கே தான் இருக்கு. அது பிடுங்கிறதுக்கெல்லாம் ரொம்ப நேரம் ஆகிடாது, வருங்காலத்தில் அதுவுமே மாறும். இதை வந்து எண் வடிவில் சொல்லணும் அப்படின்னா, நம்ம உள்நாட்டு உற்பத்தி பண்ணுறோம். அந்த உள்நாட்டு உற்பத்தி நான்கு புள்ளி ஒன்று ஒன்பது ட்ரில்லியன் டாலரை பிரித்து தலைக்கு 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 கொடுக்கும்போது ஒரு ஒரு நபருக்கு இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் ஒரு வருஷத்துக்கு கொடுக்க முடியும். இதுதான் கணக்கில் வரும் உள்நாட்டு உற்பத்தி வச்சு பார்க்கும்போது. இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ஒரு நபர் வாங்குறாருன்னா அவருக்கு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் பக்கம் ஒரு மாசத்துக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் ஜப்பானில் வந்து மக்கள் தொகை குறைவாக இருப்பதால் அவங்க வந்து அவ்வளோ உள்நாட்டு நம் உற்பத்தி நம்ம கீழே தான் இருக்காங்க. என்றாலுமே மக்கள் தொகை குறைவாக இருப்பதால் ஒரு வருஷத்துக்கு ஒரு தனிப்பட்ட நபருக்கு முப்பது லட்சத்தி ஐம்பத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா கொடுக்கலாம். நம்ம வந்து ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கொடுப்போம் ஒரு நபருக்கு நம்ம உள்நாட்டு உற்பத்தி. அதே சமயத்தில் நம்ம கீழே இருந்தாலும் மக்கள் தொகை கம்மியாக இருக்கனால அவங்களுக்கு முப்பது லட்சத்துக்கு மேலே கொடுக்க முடியும். அதனால தான் இந்த வசதி வாய்ப்பில் மாறுபாடு இருக்குது. இது வந்து இன்னுமே நம்ம பெருசாக வளரும்போது தான் நம்ம வந்து அந்த ஜப்பான் மக்களுடைய இணையான அதற்கு மேலான வாழ்க்கைக்கு போக முடியும். இன்னொன்று, இங்கே இருக்க ஊழல்கள் பதுக்கல்களை முற்றாக அழிக்கணும். இன்னும் சொல்லப்போனால் இங்கே வந்து ஒரு மாதம் ஒரு நபருக்கு வந்து மூவாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற நபருமே இங்கே இருக்காங்க. அதே சமயத்தில் மூவாயிரம் கோடி சம்பாதிக்கிற பெருச்சாலியுமே இங்கேயே இருக்கான். அதெல்லாம் நிச்சயமாக மாற வேண்டிய சூழல் வரும். சரி, எப்படி வந்து அமெரிக்கா வந்து முப்பது ட்ரில்லியன் டாலர் இருக்காங்க, நம்ம வந்து நான்கு ட்ரில்லியன் இருக்கோம். எப்படி நம்ம பிடிக்க போகிறோம்? நம்ம வளர்ந்து வருகிறோம். சரி, இன்னும் இந்த பிரம்மாண்ட வளர்ச்சி எப்படி செய்ய போகுதுன்னா, இப்போ மத்திய அரசு என்ன திட்டம் கொண்டிருக்காங்கன்னா, ஒவ்வொரு மாநிலமும் ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை எட்டி பிடிக்க வேண்டும். இங்கே ஒரு போட்டியை கொடுத்துருக்காங்க இந்தியாக்குள்ள, அனைத்து மாநிலங்களுமே ட்ரில்லியன் டாலர் தொடணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாநிலமும் ட்ரில்லியன் டாலர் தாண்டி தாண்டி போயிட்டே இருக்கணும். அப்படிங்கும்போது மிக விரைவில் இந்த முப்பது ட்ரில்லியன் டாலரை நம்ம தொட்டு விடலாம். இந்த பந்தயத்தில் வந்து இருக்கின்ற நாடுகள் தமிழ்நாடு, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, குஜராத், கர்நாடகா இதை போன்ற நாடுகள் தான் இந்த ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை ஒரு வருஷத்துல எட்டி பிடிக்க வேண்டும் என்று போட்டியில் முன்னணியில் உள்ள மாநிலங்கள். இதுவரைக்கு இந்தியாவில் எந்த மாநிலமும் ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை தொடல. இந்தியாவே நான்கு புள்ளி ஒன்று ஒன்பது ட்ரில்லியன் டாலர் தான் நம்ம வச்சுட்டு இருக்கோம். இப்போ இந்த மாநிலங்களுக்கு போட்டி போயிட்டு இருக்கு. நீங்க இதை படிச்சீங்க அப்படின்னா, கருத்து கணிப்புகளை படிச்சீங்கன்னா நமக்கு ஒரு குழப்ப சூழல் சூழல் வரும். பொதுவாக வந்து இந்த ஹிந்தி அந்த பக்கத்துக்கு தான் பத்திரிகைகள், சர்வதேச அளவிலான பத்திரிகைகள் அதிகம். அதனால வந்து அவங்க இந்த ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை மகாராஷ்டிரா தொற்றும், குஜராத் தொற்றும், உத்தரப்பிரதேசம் தொற்றும் சொல்லி வரிசையாக அவங்க உங்களை குழப்பக்கூடிய செய்திகள் நிச்சயமாக வரும். ஆனால் நீங்கள் அது கூகுள்லேயே தேடி பார்த்தாலுமே கூகுளுக்கு என்று சுய அறிவு கிடையாது, கூகுளுக்கு சொந்த அறிவு இல்லை. அங்கே வருகின்ற தகவலை சேகரித்து இல்லை யாராவது ஒருத்தங்க சொல்கிறத தான் கூகுள் உங்களுக்கு கொடுக்கும். கூகுளுக்கு தனிப்பட்ட அறிவு கிடையாது. இது தனிப்பட்ட முறையில் பகுத்தறிவோடு சிந்தித்து பார்த்த பார்த்தோம் என்றால் வருகின்ற காலங்களில் தமிழ்நாடு தான் இந்தியாவில் முதல் ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை எட்டி பிடிக்கும் மாநிலம் அது.
நமக்கு பின்னால மகாராஷ்டிரா வரும். ட்ரில்லியன் என்பது மிகப்பெரிய எண்ணிக்கை, ஆயிரம் பில்லியன்கள் ஒரு ட்ரில்லியன் சொல்லுவாங்க. இதுவரைக்கும் எந்த மாநிலமும் ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தில் பில்லியன் டாலர் பொருளாதாரத்தை தான் மாநிலங்கள் வச்சிருக்குது. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் கடைசி அரசு அறிக்கை கிடைச்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு படி பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா முதல் இடத்துல இருக்கு. மகாராஷ்டிரா நானூத்தி ஐம்பத்து ஒன்பது பில்லியன் டாலர் உள்நாட்டு உற்பத்தி, அதாவது மாநில உள் மாநில உற்பத்தியை வச்சிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட ட்ரில்லியனுக்கு பாதி அவங்க இருக்காங்க. இரண்டாவது இடத்துல இருக்க பெருமைக்குரிய மாநிலம் தமிழ்நாடு தான். தமிழ்நாடு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது இருபத்தி மூணுல முன்னூத்தி ஒன்பது பில்லியன் டாலர் உள் மாநில உற்பத்தி நம்ம வச்சிருக்கோம். மூன்றாவது இடத்துல இருந்தது உத்தரப்பிரதேசம், நான்காவது கர்நாடகா, ஐந்தாவது குஜராத், ஆறாவது வெஸ்ட் பெங்கால் மேற்கு வங்காளம், அதுக்கப்புறம் ராஜஸ்தான், அதுக்கப்புறம் தெலுங்கானா, அப்புறம் ஆந்திரா, மத்திய பிரதேசம். இந்த வருஷத்துல தான் வரும். நம்ம தான் ரெண்டாவது இடத்துல இருக்கோம். ஆனால் இவங்களுடைய பத்திரிகைகள் வந்து அவர்கள் கட்சி சார்பாக தேவையான செய்திகளை கொடுத்து மக்களை குழப்புவாங்க. ஆனால் இதுதான் உண்மையான அரசு அறிக்கை. சரி, எப்படி தமிழ்நாடு நான் முதல் இடத்துல வருதுன்னு சொல்கிறேன்? ஏன்னா நமக்கு மேலே மகாராஷ்டிரா இருக்கு. இந்த மாநிலங்கள் எல்லாமே நம்மை விட மிகப்பெரிய மாநிலங்கள். அது ஒரு நமக்கு ஒரு பெருமையான விஷயம். நம்ம வந்து அதை விட சிறிதான மாநிலம் இருந்தாலுமே நம்ம தான் முதலிடத்துல வரோம்னு சொல்கிறோம். இந்த குழப்பமான தகவலை மீறி எப்படி உண்மையான தகவல் வந்துச்சுன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மாநிலங்களுடைய வளர்ச்சியை வந்து கணக்கிட்டு சொன்னாங்க. இது யார் சொன்னதுன்னா மத்திய அரசு தான் சொன்னாங்க, வேற யாருமே சொல்லல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான உள் மாநில வளர்ச்சி இது தமிழ்நாடு தான் முதல் இடம் பிடிச்சது. இது நிறைய பேர் நம்பலை. இது வந்து தமிழ்நாடு அரசு செய்தியை கொடுத்தாங்க. இந்த செய்தியே சொன்னது மத்திய அரசு. மிகப்பெரிய பாராட்டை இன்றைய தமிழ்நாடு சர்க்காருக்கு அவங்க தெரிவிச்சிருந்தாங்க. தமிழ்நாடு பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது வளர்ச்சி சதவீதத்தில் இருக்கு தமிழ்நாடு. வேற எந்த மாநிலமுமே இந்த பத்துக்கு மேலே வரல. எல்லா மாநிலமுமே பத்துக்கு கீழே தான் வளர்ச்சி விகிதத்தில் இருக்கு. தமிழ்நாடு மட்டுமே பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது வளர்ச்சி சதவீதத்தில் இருக்கு. இன்னுமே அதிகம் வளரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற மாநிலம் தமிழ்நாடு. அப்படி பார்க்கும்போது மகாராஷ்டிராவை மீறி தமிழ்நாடு தான் முதல் ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை தொடும் மாநிலமாக நிச்சயமாக அமையும். இப்படி இன்னும் புரிஞ்சுக்கலாம்னா, இன்னைக்கு வந்து அமெரிக்கா வந்து முப்பது ட்ரில்லியன் பொருளாதாரம், நம்ம வந்து நான்கு ட்ரில்லியன் பொருளாதாரம். ஏன் நம்ம முன்ன முதல்ல போவோம்னா வளர்ச்சி விகிதம் நம்மள தான் அதிகமாக இருக்கு. அதே போலதான் இந்தியாவில் நமக்கு மேலே மகாராஷ்டிரா மட்டும்தான் இருக்கு. ஆனால் வளர்ச்சி விகிதம் அவர்களை விட நம்மகிட்ட தான் அதிகமாக இருக்கனால நம்ம தான் முதல் ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை தொடுவோம். என்ன சொல்றாங்க அப்படின்னா, இரண்டாயிரத்தி முப்பதுல ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை தமிழ்நாடு தொட்டுவிடுங்கிறாங்க. வருகின்ற வருஷம் நமக்கு தேர்தல் நடக்குது, மாநில தேர்தல்.
அரசாங்கம் அதற்கப்புறம் மத்திய அரசோடு இணக்கமாக செயல்பட்டால், ஏன்னா இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா கூகுளோட மிகப்பெரிய ஒரு கொள்முதல் அவங்க பணம் போட்டிருக்காங்க, ஆந்திராவுக்கு போயிருக்குன்னு நினைக்கிறேன். வரிசையாக இது போன்ற பெரிய திட்டங்கள் வேற மாநிலத்துக்கு போயிட்டு இருக்கு. தமிழக அரசு எந்த அரசாக இருந்தாலும் சரி, அதிமுக தலைமையிலான அரசு வந்தாலும் சரி, திமுக தலைமையிலான அரசு வந்தாலும் சரி, மத்திய அரசு கூட இணக்கமாக செயல்பட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது இருபத்தி எட்டு அந்த காலகட்டத்திலே ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை தமிழ்நாடு தோற்றும். ஒருவேளை திமுக அரசு திரும்ப வந்து இதை போல ஒரு முரச்சலான முரச்சலாக போய்கொண்டிருந்தாலுமே ரெண்டாயிரத்தி முப்பதுல முதல் ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை தொடும் பெருமைக்குரிய மாநிலமாக தமிழகம் மாறும். மிக பெருமையான விஷயம். எப்படி இந்த சிறிய மாநிலம் இவ்வளவு பெரிய மாநிலங்களை எதிர்த்து மத்திய அரசு அந்த மொழி பேசும் மாநிலங்கள் தான், அவங்கெல்லாம் ஒரே ஒரே மாதிரி சமூகம் சொல்லலாம், போட்டி போட்டு லோன் கடன் உதவியை அங்கே தான் ஃபர்ஸ்ட் முதல்ல அங்கே தான் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் ஆகி ஃபில்டர் ஆகி தமிழ்நாட்டுக்கு வந்து சேரும். அப்படி இருந்துமே நம்ம எப்படி வந்து இப்படி முதலிடத்தை நோக்கி கம்பீரமாக முன்னேறி செல்றோம் அப்படின்னா, முதல்ல இங்குள்ள மக்களுக்கு கொடுக்கப்பட்ட பகுத்தறிவு ஒன்று, அதைவிட முதலானது தமிழ், இந்த மொழி, இந்த மொழி சார்ந்த இலக்கியங்கள், புத்தகங்கள், கட்டுரைகள், இதை போன்ற மக்களை முன்னேற்றி செல்லக்கூடிய இந்த தமிழ் மொழி, அது கொடுத்த பகுத்தறிவு, நமது தலைவர்கள் கொடுத்த பகுத்தறிவு, இயற்கை அன்னை நமக்கு கொடுத்த கொடையான துறைமுகங்கள், அரசாங்கங்கள் உருவாக்கிய விமானத்தளங்கள், உள்நாட்டு சாலை கட்டமைப்புகள், இதெல்லாம் வந்து முக்கியமான காரணம். அதைவிட முக்கியமானது ஆங்கில அறிவு. சரளமாக மற்ற எல்லா மாநிலத்தை ஒப்பிட்டு பேசும்போது ஆங்கில அறி அறிவு தமிழ்நாட்டு மக்களுக்கு அதிகம். அந்த ஆங்கில அறிவு இதெல்லாம் தான் இதை வந்து மே வேகமாக தமிழ்நாட்டை முன்னேற்றி செல்லும் காரணிகள். தமிழ்நாட்டுக்கு இயற்கை அன்னையும் இயற்கையான இந்த மொழியும் இந்த மக்களின் பகுத்தறிவும் மிக முன்னேற்றுவதற்கான மிக முக்கியமான காரணிகள். இப்போ இன்னொரு புதிய ஒரு ஜட்வேக முன்னேற்றம் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. இந்த முன்னேற்றம் வந்த பிறகு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது கூட நமக்கு தேவைப்படாது முதலிடத்துக்கு வரக்கு. வேறு யாருமே இல்லை, ஸ்ரீதர் வேம்பு இன்னைக்கு உலக அளவில் பேசக்கூடிய நபராக மாறி போய்விட்டார் ஸ்ரீதர் வேம்பு. இவ நம்முடைய இந்தியாவின் எலன் மஸ்க் அப்படின்னு சொல்லப்படுகிறார், இந்தியாவுடைய மார்க் ஜூபர்க் என்று சொல்லப்படுகிறார், வருங்காலத்தில் இந்தியாவில் ஒரு யூடியூபை உருவாக்குவார் என்று சொல்லப்படுகிறார் ஸ்ரீதர் வேம்பு. நிச்சயமாக வந்து ஸ்ரீதர் வேம்பு வந்து இந்தியா என்ற கண்ணோட்டத்தில் இருப்பார். அதான் தொடக்கத்திலே சொன்னேன், இரண்டுமே இரண்டு கண்கள், எனக்கு இந்தியாவும் ஒரு கண், ஒரு தமிழ்நாடு ஒரு கண். ஸ்ரீதர் வேம்பு கூட அழகா அவருடைய வாட்ஸ்அப்புக்கு அரட்டை என்ற தமிழ் மொழி பெயர் தான் வச்சிருக்காரு. அது ஆங்கிலத்தில் சொன்னாலும் சரி, ஏற்கனவே இந்த வாட்ஸ்அப் பற்றி, இந்தியா வாட்ஸ்அப் பற்றி பேசினேன். அதில் மிகப்பெரிய ஆராய்ச்சியில் உட்பட்டு நான் பேசலை. அந்த இந்தியாவுக்குள்ள மொழி தடை இருக்கு என்பது புரிய வைக்க மட்டும்தான் பேசுகிறேன். மற்றபடி ஸ்ரீதர் வேம்புவை பற்றி ஆழமாக ஆராய்ச்சி பண்ணி பேசலை, அது தனியாக பேசுவேன். மிகப்பெரிய ஆச்சரியம் அளிக்கிறார் இந்த ஸ்ரீதர் வேம்புவால் தமிழ்நாடு மிகப்பெரிய அளவில் முன்னேறப்போகுது. இந்த தமிழ்நாடு முன்னேறப்போவதால் மிகப்பெரிய அளவில் இந்தியாவும் முன்னேறப் போகுது, உலகமும் முன்னேறப்போகுது. வாட்ஸ்அப்பை உருவாக்கி விட்டார். அரட்டை என்ற தமிழ் பெயரில் பல மொழிகளில் செயல்படக்கூடியது. வாட்ஸ்அப்புக்கு அது மாற்றம் இல்லை. வாட்ஸ்அப்பை மீறி செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு தான் அரட்டை. அதே போல் கூகுளுக்கு தேடும் மென்பொறிக்கு போட்டியாக ஒன்று கொடுத்துட்டாரு. அழகான தமிழ் பெயர் உலா. அது ஆங்கிலத்தில் உ யூஎல்ஏஎன் சொல்ல உலான்னு போட்டிருக்காங்க. அதோட தமிழ் அர்த்தம் உலா உலா வருதல். நம்ம வந்து இணையத்தில் வந்து உலா வரோம். அந்த பெயர்ல அழகான தமிழ் பெயரை வச்சிருக்கார் ஸ்ரீதர் வேம்பு. நிச்சயமாக பாராட்டுகள். இது கூகுளை தூக்கி சாப்பிடுங்கிறாங்க. இது வரும் காலத்தில், இன்னும் குறுகிய காலத்தில் இந்த அரட்டையும் உலாவும் அதை மீறி வாட்ஸ்அப்பையும் கூகுளும் மீறப்போது. இன்னுமே வருங்காலத்தில் யூடியூபுக்கு போட்டியாக இதை போன்ற இணையதளங்களுக்கு ஒரு போட்டியாக எப்படி சீனா உருவாக்குனாங்களோ அப்படி ஸ்ரீதர் வேம்பு செய்ய போகிறார். நிச்சயமாக வந்து நான் யூடியூப்ல மட்டும்தான் இருக்கேன், வேற வலைதளங்களை நான் தொடர்றதில்லை. ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் உருவாக்கும் யூடியூப்பில் நான் நிச்சயம் பேசணும். எனக்கு மிகப்பெரிய ஆசையாக இருக்கு. மிகப்பெரிய பாராட்டுகள். இந்த தமிழ்நாடு இன்னும் வேகமாக முன்னேறி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுக்குள்ளேயே ஒன் ட்ரில்லியன் டாலர் தொடும். அதுக்கு ஸ்ரீதர் வேம்பு மிகப்பெரிய காரண கர்த்தாவாக விளங்கப் போகிறார். இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இந்தியா உலகத்தில் முதலிடத்தில் இருக்கிறதும் நமக்கு மகிழ்ச்சி தான். தமிழ்நாடு இந்தியாவில் முதலிடத்தில் முதலிடத்தில் இருப்பதும் நமக்கு மகிழ்ச்சி தான். நன்றிகள்.